என்னுடைய பெயர் வேல்முருகன் இந்த அவையை சிறப்பாக நடத்தக்கூடிய அமைப்பினருக்கும் மிகுந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவிக்க வேண்டியது எனது கடமை ஏனென்று சொன்னால் இது போன்ற கடந்த ரம்ஜான் விழாவிற்கு நாங்கள் வருகின்றிருந்த பொழுது மிகுந்த நெருக்கடியான ஒரு சூழல் இருந்தாலும் அன்றைக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது ஏனென்றால் உங்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கும் இவ்வளவு இடைவெளி இல்லை கிட்டத்தட்ட இது போல உட்கார்ந்திருந்து அளவலாவினோம் அந்த நிகழ்ச்சியின் இறுதியிலே உணவு செல்லும் பொழுது நம்முடைய சகோதரர்கள் உணவு முன்கூட்டி செல்ல வேண்டாம் மாற்று மதங்களைச் சேர்ந்த சகோதரர்கள் அமைப்பை சேர்ந்தவர் வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு இடம் வேண்டும் என்று சொல்லி மிகுந்த அந்த மனிதநேயத்தை நேயத்தை காத்தீர்கள் அதுபோன்ற இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எல்லாம் பின்னால் அமர்ந்திருந்தோம் கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டுமா என்கின்ற வையப்பாடு இருந்த நிலையில் நாம் நம்மளுடைய சகோதரர்கள்லாம் எழுந்து இடமளிக்க வேண்டும் என்று சொன்னது எங்களது நெஞ்ச கிடங்கில் நீங்கா இடம்பெற்றிருக்கிறது அந்த வகையில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை மதம் மாறிய சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களும் அடிப்படையில் அண்மையில் ஜனவரியில் வந்த பொங்கல் திருநாளிற்கு சிறுபான்மை என்று சொல்லக்கூடியவர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடுவதே இல்லை ஏதோ ஒரு இந்து மத விழாவைப் போல் புறக்கணிப்பதை பார்க்க முடிந்தது அந்த நிகழ்ச்சியை வந்து முதலில் தமிழர்களுக்காக இருக்கக்கூடிய பண்பாட்டு படையெடுப்பால் சிக்கி தவிக்காமல் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரே விழா பொங்கல் திருநாள் அது எந்த ஒரு மதமும் சொந்தம் கொண்டாட முடியாத உழைப்புக்கு நன்றி காட்டக்கூடிய விழா அந்த விழாவை குறிப்பாக இஸ்லாமியர்களும் மற்ற கிறிஸ்துவர்களும் நம் கொண்டாடி அது தமிழர் விழா என்று காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது ஏனென்றால் அது சங்கரானந்த விழா அப்படி இப்படி என்று பல பேர் சூட்டி அதை ஒரு மத பண்டிகையாக ஆக்க கடுமையான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது அதில் வெற்றி பெறுவதற்காக இது செய்ய வேண்டியது நம்முடைய கடமை அந்த வகையில் இஸ்லாத்திலோ குரானிலோ வலியுறுத்தப்படாவிட்டாலும் உங்கள் அமைப்பின் சார்பாக பொங்கல் திருநாளை அனைவரும் கொண்டாடுவதற்கு நீங்கள் வலியுறுத்த வேண்டும் பொங்கல் என்பது ஒரு தமிழர்களுடைய திருநாள் வந்து முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் கொண்டாடுறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க அதுல அதாவது தமிழர் திருநாள் என்று சொல்லி உதாரணமா அந்த நான் தமிழுக்கு நினைச்சிடக்கூடாது சில விஷயங்களை சொல்லும் பொழுது இந்த உடையில என்ன செய்வோம்னா தமிழருக்குன்னு ஒரு உடையை நம்ம சொல்லிக்கிறோம் இது தமிழன் உடை இது தான் ஒருத்தன் வேஸ்ட் கட்டணும் இது தமிழன் உடைன்னு சொல்லுவோம் அந்த உடைகள்ல எல்லாம் இப்படி எல்லாம் பேதம் பார்க்க கூடாது என்பது இஸ்லாத்து நிலைப்பாடு உடை என்பது அவனுடைய உடல் அமைப்புக்கு எது நல்லா இருக்குதோ அது வந்து அதை அணிந்து கொள்ளலாம் ஒரு முஸ்லீமுக்கு இந்த உடை இஸ்லாத்துல கிடையாது இஸ்லாம் முஸ்லீமுக்கு உடை லிங்கினா முஸ்லீம் வழங்கி வச்சிருப்பாங்க அப்படிலாம் கிடையாது பேண்டும் முஸ்லீம் போடலாம் வேஸ்டிங் கட்டிக்கலாம் என்னன்னு சொன்னா மறைக்க வேண்டிய பகுதியில் ஒழுங்கா மறைக்கணும் அதான் கண்டிஷனை தவிர மற்றபடி வந்து உடையில பெருசா ஒண்ணு பட்டு ஆடை அணியக்கூடாது ஆண்கள் இது ஒரு கண்டிஷன் இருக்குது காவி கலர் நிறத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் இந்த மூணு கண்டிஷனை தவிர உடையில எந்த கண்டிஷன் கிடையாது இதுல வந்து உடையில இப்படி ஒரு கலாச்சாரம் எதிர்த்து அணியணும்னு சொன்னா ஒருவருக்கு வந்து வேஷ்டி வசதியாக இருந்தால் அதை அணிந்து கொள்வார் நடக்கும்போது காத்துல பிறந்து எல்லாம் தெரியுதுன்னு நினைச்சாரே ஆனால் அவர் லுங்கி போட்டுக்கிறாரு அல்லது நடக்கிறது ஓடுறது ஆடுறதுக்கெல்லாம் பேண்ட் தான் வசதியா இருக்கு நினைச்சாரு சொன்னா அதை அணிந்து கொள்வார் இதுல நம்ம வந்து ஒரு கலாச்சாரம் என்ற பெயரில் சில வசதிகளை நம்ம இழந்துடக்கூடாது சில வசதிகளை வந்து நம்ம மாட்டு வண்டியில போறதா நம்ம கலாச்சாரம் நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம் அதுல வரக்கூடிய எத்தனையோ முன்னேற்றங்களை பயன்படுத்திக்கிறோம் அதனால உடையிலையும் இதோட புதுமையான உடைகள் வறுமையானால் பயன்படுத்திக் கொள்ளலாம் அதே மாதிரிதான் ஒரு கலாச்சார விழா எடுக்கணும் இந்த விழாவுல கூட நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்குதுங்கிற ஒரு காரணத்தினால அதை நம்ம செய்யணும் யாரையும் சொல்லக்கூடாது நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா ஒவ்வொரு மனுஷன்டையும் உள்ள ஒரு குறுகிய என்ன தெரியுமா இப்ப நம்ம அப்பம்பாட்டம் எதை செய்கிறார்களோ அதை நம்ம செய்யணும் நம்முடைய அது யாரு என்று தீர்மானிக்கிறதா வித்தியாசப்படுவாங்க அப்பம்பாட்டம் எந்த அப்பம்பாட்டம் எடுத்துக்கொள்வது என்பதில் இந்த பொங்கல் விழாவை எடுத்துக்கொண்டோமே ஆனால் ஒரு தானிய விளைஞ்சி மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்காக அந்த விழாவை கொண்டாடுறோங்கிறாங்க மகிழ்ச்சியான முறையில் தானியம் வந்து யாருக்கு சேருதோ அவர் நீங்க மாட்டார் அவருக்கு அது மகிழ்ச்சி தான் அறுவடை அந்த தானியம் வீட்டில் வந்து குய்யும் பொழுது அவருக்கு அறியாமலேயே அந்த மகிழ்ச்சி வரும் அந்த மகிழ்ச்சிக்கு உட்பட்டவர் அந்த மகிழ்ச்சியை சந்தோஷமா கொண்டாடினார் சொன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது அதான் அர்த்தம் இருக்குது நகரத்தில் வாழக்கூடியவருக்கு வந்து இந்த தானிய உற்பத்தி செஞ்சு வீட்டுக்கு வர்றதுனால அவருக்கு ஒண்ணுமே கிடையாது இதை எதிர்பார்த்து வாழ்வதில் வெளிநாட்டில் இருந்து ஆந்திராசி வாங்கி தின்னு இருக்கான் மெட்ராஸ் அவனுக்கு இந்த தையில நீ அறுத்தாலும் சரி அறுக்காட்டாலும் சரி பஞ்சமா போனாலும் சரி அவனுக்கு கவலை கவலை இல்ல அவனை நீ கொண்டாடுன்னு சொன்னா அது ஒரு செயற்கையா இருக்குமே தவிர உள்ளூர ஒரு மகிழ்ச்சியா இருக்கா சுமையா வேண்டா இருக்கும் இப்படி ஒரு பண்டிகை வந்துருச்சு இதுக்கு செலவழிக்க வேண்டி இருக்கேன்னு வேண்டாம் அவன் நினைக்குவானே தவிர அதை கொண்டாடுவதற்கு ஏற்ற நிலையில் அன்றைக்கு அவனுடைய தரம் உயரணும் அப்பதான் அதை கொண்டாடுற அர்த்தம் இருக்கும் இது ஒரு காரணம் ரெண்டாவது இஸ்லாத்தினுடைய ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா அடிப்படையான நம்பிக்கை எந்த பகுத்தறிவு இழந்துடக்கூடாது கூடாது எந்த நேரத்திலையும் மனிதனை விட இன்னொன்றை மேம்பட்ட நினைக்க கூடாது எல்லா நேரத்திலையும் மனுஷன் மேல ஆடு மாடுகளை விட எல்லாத்தையும் விட மனிதன் மேலானவன் அப்படின்றது இஸ்லாத்தினோட நம்பிக்கை இப்ப வந்து என்ன பொங்கல்ல பல மாட்டு பொங்கல் சொல்லி மாடுதான் நமக்கு வந்து எல்லாத்தையும் தந்திச்சின்னு சொல்லி மாட்டை வழிபாடு செய்கிறாங்க வழிபாடு செய்யறாங்க அப்படி ஒரு கலாச்சாரத்துல அந்த சகோதரர் வேல்முருகன் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டாலும் நடப்புல இருக்குது நடப்புல மாட்டை கும்பிடுறாங்க மாட்டுக்கு வழிபாடு செய்யறாங்க இந்த மாடு என்பது அதுவா ஒண்ணு செய்யல நம்ம இதுக்கு பயன்படுத்தும் சாராயத்தை குத்துட்டு வரும் குத்துறதுக்கு பயன்படுத்தும் குத்திட்டு வரும் இந்த மாட்டுக்கு வந்து நம்ம அந்த உழைப்புல பெருசா பங்கு இல்லை நம்ம தான் பயன்படுத்திக்கிறோம் அது எப்படி வேண்டாலும் பயன்படுத்தலாம் அது கசாப்பு கிடைக்க வேற ஒண்ணுக்கு யூஸ் ஆகும் இப்படி நம்ம எதுக்கு வேண்டாலும் பயன்படுத்திக்கலாம் நம்ம பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணிருக்கும் பொழுது மாட்டுக்கு ஒண்ணு அந்த பானைக்கு படையல் அந்த பானைக்கு பூஜை இதெல்லாம் செய்யும் ஒரு கடவுள் வழிபாடு மாதிரியான ஒரு தோற்றம் உண்டாயிருந்தது பானைக்கு பூஜை செய்யறாங்க பானைங்கிறது நம்ம செஞ்சது அதுக்கு சில கோலங்களை போட்டோம்னா அதுக்கு ஒரு கடவுள் தன்மை புனித தன்மை வந்துருது மாட்டுக்கு புனித தன்மை வந்துருது இப்படி எல்லாம் சில வேற அவங்க சொன்ன மாதிரியான இஸ்லாத்துக்கு விரோதமான நம்பிக்கைகள் வந்து நுழைஞ்சிருச்சு ஒரு காலத்துல அந்த தானியம் வீட்டுக்கு வந்து சேருதுங்கிற மகிழ்ச்சி மட்டும் பெருந்து பிளிக்கிற நாளாக இருந்திருக்கலாம் அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டு வாங்க இந்த நம்பிக்கைகள் இல்லாம பியூரா ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய நாள்கள் கொண்டு வந்தால் அதுல ஒண்ணும் யாருக்கும் ஆட்சியப்படம் கிடையாது இது அதை கும்பிடக்கூடிய வழிபடக்கூடிய பல தெய்வ வணக்கத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் போகும் பொழுது அதுல இஸ்லாம் ஒதுங்கி நிற்க வேண்டிய நிலமைக்கு தள்ளப்படுது அதான் காரணம் வேற ஒண்ணு கால்பூலாம் கிடைக்கும்